அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சிறுகதை வெண்புறா. எல்லாரும் இரவோடு இரவாக நடந்தார்கள். தங்களால் கைகளில் எடுத்துக்கொள்ளக்கூடிய பொருட்களை எடுத்துக்கொண்டு நடந்தார்கள். அவர்களில் ஒருத்தியாக ரம்யாவும் நடந்து கொண்டிருந்தாள். அவள் கைகளில் சிறிது பொருட்கள் இருந்தன. அவள் எங்கே போகின்றாள், யாரிடம் போகின்றாள், அது அவளிற்கு மட்டுமல்ல, அதில் போகின்றவர்களுக்கே தெரியாத ஒன்று. அவர்கள் எல்லோரும் ஒரே பெயர், அதுதான் அகதி. அங்கேதான் பெரியவன் நீ சிறியவன் என்ற பேரும் கிடையாது. அங்கு யாவரும் ஓரினம், அதுதான் தமிழினம், அகதி தமிழினம். கும்மிருட்டு வேளையிலும் கொட்டும் மழையிலும் அவர்கள் யாவருக்கும் தேவையாயிருந்தது ஒதுங்க ஓரிடம். எல்லோரும் தங்கள் தங்கள் இஷ்ட தெய்வங்களை எல்லாம் கும்பிட்டனர். எப்படியாவது உயிர் பிழைக்க வேண்டுமே. போகும் வழிதோறும் குழந்தைகளின் அழுகுரல்கள் ஓயவே இல்லை. குழந்தைகள், வயோதினர்கள் இவர்களால் இந்த பயணத்திற்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. இடையிடையே தங்கள் உறவினர்களை இழந்தாலும் எஞ்சியோர் பயணத்தை தொடர்ந்தனர். அதில் பயணம் செய்த ஒவ்வொருவரிடமும் ஒரு சோக கதை இருக்கத்தான் செய்தது. இப்படி பல விவரிக்க முடியாத அல்லோல்களுக்கிடையே அவர்களின் பயணம் தொடர்ந்தது. ரம்யாவும் ஒரு நடைப்பயணமாக அவர்கள் பின்னே போய்க் கொண்டிருந்தாள். ரம்யா இப்போ ஓர் இளம் விதவை. ராட்சசரின் குண்டு அவள் கணவனின் உயிரை குடித்து உடலை சிதறடித்திருந்தது. அவன் இறந்த பின் அவன் உடல் மீது விழுந்து கதறி அழுந்திருந்தாவது அவளுக்கு சிறிது ஆறுதலாக இருந்திருக்கும். அதற்கும் கொடுத்து வைக்கவில்லை. இவ்வளவு சனத்தர்களுக்கும் அவளுக்கென்று அங்கு யாரும் இருப்பதாகவே தெரியவில்லை. அவள் பயணத்தை தொடர்ந்தாள். ஏன், எதற்காக, அது அவளுக்கே விளங்கவில்லை. பாடசாலையில் படிக்கும் போது அவள் படிப்பில் மிகவும் கெட்டிக்காரி. விளையாட்டிலும் மிகுந்த ஈடுபாடு அவளிருந்தது. மிகவும் துடிப்பானவள். அவள் பின்னே எத்தனை ஆடவர்கள் படையெடுத்திருந்தனர். அவள் கடைக்கண் பார்வைக்கு ஏங்கியவர் எத்தனை பேர். ஆனால் அவள் மனம் சேகரிடம் மட்டுமே பறிபோனது. சேகரும் ரம்யாவும் மதத்தால் வேறுபட்டிருந்தனர். ரம்யாவின் வீட்டிலோ மிகுந்த எதிர்ப்பு கிளம்பியது. கடைசியில் இருவருமே தங்களின் வாழ்க்கையை நிச்சயிக்க வேண்டி ஏற்பட்டது. திருமணம் முடிந்த இரண்டே வாரங்களில் தனக்கு இக்கதி நேருமென அவள் கனவிலும் எண்ணவில்லை. சேகரின் இழப்பு அவளை மிகவும் பாதித்திருந்தது. வாடிய பயிராய் துவண்டு விட்டாள். வெள்ளை சேலைக்குள் புகுந்து கொண்டாள். இடிமேல் இடிபோல் அவள் இப்போ இப்படி புறப்பட வேண்டிய நிர்பந்தம். என்ன செய்வது? புறப்பட்டு விட்டாள். ரம்யாவின் மனமும் உடலும் நன்கு சோர்ந்து விட்டிருந்தனர். நீண்ட தூரம் நடந்தார்கள். ஏதேதோ ஊர்களின் பெயர் சொன்னார்கள். அவை அவளுக்கு புதிய பெயர்கள். ஏதோ எல்லாமே கனவில் நடப்பது போல் இருந்தது அவளிற்கு.
பொழுது மெல்ல மெல்ல புலர ஆரம்பித்தது. இப்படி கதிரவனின் வரவை விழித்திருந்து அவள் பார்த்தது கிடையாது. சேகர் இருந்திருந்தால் இதற்கிடையில் எத்தனை கவிதைகள் பிறந்திருக்கும். அவன் ஒவ்வொரு விடயங்களுக்கும் ரசித்து ரசித்து கவிதை சொல்லும் அழகே தனி அழகு. குழந்தைகளின் அழுகுரல்கள் மட்டுமே ஓயவே இல்லை. வெய்யோனின் வெங்கதிர்கள் அக்காலை வேளையில் சிறிது இதமாக இருந்தது. ஆயினும் நேரம் செல்ல செல்ல அவ்வெம்மை யாவரையும் சுட்டெரித்தது. யாவரும் நிழல்களை தேடி சிறிது இளைப்பாறினர். ரம்யாவும் ஓரிடத்தில் தனியாக குந்தி இருந்தாள். முழங்கால்கள் இரண்டையும் கட்டிக்கொண்டு அதற்கிடையில் தன் முகத்தை புதைத்து கொண்டு சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாள். மீண்டும் பயணம் தொடர்ந்தது. திடீரென மழை பொழியத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் மழை விட்டு வெயில் எரித்தது. பெருந்திரளான புறப்பட்ட மக்களின் பலரை இறைவன் தன்னிடம் அழைத்து விட்டிருந்தான். பலர் வெவ்வேறு பாதைகளில் தங்கள் தங்கள் உறவினர் வீட்டிற்கு சென்றிருந்தனர். ரம்யா இறுதியாக ஒரு பாடசாலை அகதி முகாமில் தங்கினாள். அவளிற்கு மிகவும் களைப்பாக இருந்தது. தன் தாய் தந்தையரை நினைத்து பார்த்தால் எவ்வளவு வசதியோடு வாழ்ந்தவள் இன்று இந்நிலை அவளுக்கு மயக்கம் வருவது போல் உணர்ந்தால் அப்படியே சரிந்து படுத்துவிட்டாள். கண் விழித்த போது அவள் முன்னே ஒரு சிறுமி நின்றிருந்தாள். ஒரு பன்னிரண்டு அல்லது பதிமூன்று வயதுதான் இருக்கும். அக்கா சாப்பிட்டீங்களா? ஏன் பேசாம இருக்கிறீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல சாப்பாடு கொஞ்சம் கொடுத்தாங்க, என்கிட்ட கொஞ்சம் இருக்கு. உங்களை எழுப்பி பார்த்தேன், நீங்க எழும்பல, அதுதான் எழும்புற வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தேன் என்றவள் ரம்யாவின் பதிலையும் எதிர்பாராது சிறிது கஞ்சியை கொடுத்தாள். சுயநினைவிற்கு வந்தவளாக தன் அருகே இருக்கும் அச்சிறுமியை பார்த்தாள். அவள் தன் ஊரில் வசிப்பவள்தான். அதன் பின் ரம்யாவும் அபர்ணா என்னும் சிறுமியும் நண்பர்களாகினர். அபர்ணா அடிக்கடி சொல்வாள், எனக்கு இயக்கத்துக்கு போகணும்னு ஆசை, ஆனால் அம்மாவுக்கு துணையாக ஒருத்தரும் இல்லை, அதை நினச்சி போட்டு தான் பேசாமல் இருக்கிறேன். இந்த ஆமையை எல்லாம் களைச்சி போட்டு நிம்மதியாக இருக்கணும்னு நான் செத்தாலும் மற்ற ஜனமாவது நிம்மதியாக இருக்கணும் தாங்க. அம்மாவை நினச்சாதான் கவலை. ஆமாம், அம்மா அவாவுக்கு நான் மட்டும்தானே மிஞ்சி இருக்கிறேன். ஏன்ட்டா அப்பா அக்கா தங்கச்சி ஆட்களும் உங்கள்கிட்ட சேகர் அங்கிளோட போட்டணும் என்றாள் கலங்கிய கண்களுடன். அவளை அப்படியே இருக்க அணைத்தபடி குலுங்கி குலுங்கி அழுதாள் ரம்யா. ரம்யாவின் மனதில் இப்போதெல்லாம் இந்த போராளிகளின் ஞாபகம்தான் அடிக்கடி வந்து கொண்டிருந்தது. அவளுக்கு ஒரு விதமான உணர்வு, ஒரு தாகம் மேலிடுவது போல் உணர்ந்தாள். நான் யாருக்காக வாழ்கின்றேன்? என் சேகரை கொன்ற அவர்களை பழிவாங்க வேண்டும். என் தமிழ் மக்களை காப்பாற்ற என்னால் இயன்றதை நான் செய்ய வேண்டும். அதற்கு இது நல்ல தருணம். சேகர் அடிக்கடி சொல்வான், ரம்யா நான் மட்டும் உன்னை கட்டிக்கிடாட்டி நெஞ்சுன்னு இருந்தா போராளியாக இருந்திருப்பேன். சேகர், உங்கள்கிட்ட ஆசையை நான் நிறைவேற்ற வேண்டும். அப்பதான் எங்கள் அம்மாடாவும் சாந்தியாக சாந்தி அடையும்.
எனக்கு இப்போ பத்தொன்பது வயசு. வெள்ளைப்புடவைக்குள் இருக்கும் என் மீது இவர்கள் வீசும் சொல்லடிகள் மிகவும் கொடியவை. இவற்றை நான் எவ்வளவு காலத்திற்கு தாங்க முடியும்? ரம்யா தனக்குள் ஒரு உற்சாகம் எழுவதை உணர்ந்தாள். அவளுள் ஏற்பட்ட அந்த எண்ணங்கள் மெல்ல மெல்ல விஸ்வரூபம் எடுத்தன. இனிமேலும் காலம் தாழ்த்துவதில் பயனில்லை என உணர்ந்தாள். அங்கிருக்கும் அகதிகளை பார்த்தால் வாய் திறந்து தூங்கும் ஒரு வயதோனரின் வாயைச் சுற்றிலும் இலையான்கள் அமர்ந்திருந்தனர். அவை வாயிலும் மூக்கு துளையிலும் உட்செல்ல முயன்று கொண்டிருந்தனர். ஓ, எம் தமிழினம் எவ்வளவு கொடுமை, என்ன அநியாயம், என்ன பாவம் பண்ணினோம்? நான் என்னால் இயன்றதை செய்ய வேண்டும். அப்போதுதான் என் சேகரின் ஆத்மா சாந்தி அடையும். உணர்ச்சி மேலிட ஒரு முடிவுக்கு வந்தவளாக எழுந்தாள். தன் சேலையில் ஒட்டியிருந்த தூசிகளை தட்டிவிட்டாள். கூந்தலை அவிழ்த்து தன் கைகளால் கோதி உயர்த்தி ஒரு கொண்டை போட்டாள். அவள் முகத்தில் ஒரு பிரகாசம் தெரிந்தது. அபர்ணாவின் தாயாரிடம் தன் மனக்கிடக்கையிலெல்லாம் கொட்டினாள். துப்பாக்கி சத்தங்கள் தூரத்தில் கேட்கிற போது உயிர் துடித்து உடல் நடுங்கி நாவரண்டு செத்து செத்து பிழைக்க வேண்டுமா? தப்பேதும் செய்யாத போதினும் அவன் தமிழன் என்றால் விடுவானா? பிஞ்சு பாலகன் முதல் பல்விழந்த தாத்தா வரை அவர்கள் பார்வையில் பயங்கரவாதியாமே. அதுதான் அரக்கு வரைக்கும் நகராதி. எம்மின பெண்கள் கற்பமெல்லாம் சூறாடி அவர் வாழ்க்கை கதையான பின்னே அழுதென்ன லாபம்? கொலைகாரன் கோரப்பிடியில் கட்பண்டு அவர் காலில் நாம் நசிவதா? இல்லவே இல்லை. என் உயிர் பிரியும் முன் அவ்வரக்கர்களை அழிக்க நான் என் பங்களிப்பை செய்தே தீருவேன். என் கண்களை திறந்தவள் அபர்ணாதான். நான் இழந்துவிட்ட என் சேகரை நினைத்து நினைத்து வேதனைப்பட்டேன். ஆனால் இப்போதுதான் எனக்கு புரிகின்றது, நான் நிலையானது என நினைத்த பாசம் பந்தம் எல்லாம் நீராவி விட்டதென்று. ரம்யாவின் ஒவ்வொரு பேச்சிலும் உயிர் துடித்திருப்பதை அபர்ணாவின் தாய் உணர்ந்தார். கண்ணீர் மல்கிய கண்களோடு அவள் தலையை தடவி நெற்றியில் முத்தமிட்டாள். ரம்யா அபர்ணாவை பார்த்தாள். பூமியை பார்த்து கண்ணடிக்கும் மின்னலென அவளுள் ஒரு பாச உணர்வு பளிச்சிட்டு மறைந்தது. பின் மெல்ல அவ்விடம் விட்டு நகன்றாள். அவர்களுக்கு ஒருவித புத்துணர்ச்சி பரவியிருந்தது. தன்னிடமிருந்த நகைகளை விற்று காசாக்கினால் மிகவும் ஏழை என தென்பட்டவர்களுக்கு அதை பகிர்ந்து கொடுத்தாள். இப்போ அவளுக்கென்று எதுவுமே கிடையாது. அந்த தூய வெள்ளை புடவை மட்டுமே அவள் சொத்து. அங்கிருந்தவர்கள் அவளை பரிதாபமாக பார்த்தனர். சிலர் வினோதமாக பார்த்தனர். சிலரோ பாவம் மூளையில் தட்டி போட்டு தாக்கும் என்றனர். ஒரு பெரியவர் அவள் அருகே வந்தார். இன்னும் எத்தனை நாளுக்கு தான் இங்கே இப்படி இருக்க வேண்டி வருமோ யாருக்கு தெரியும், ஏன் அவசரப்பட்டு என்று இழுத்தார். அவள் யாரையும் பொருட்படுத்துவதாக இல்லை. அவள் தன்னை இம்மண்ணுக்கு அர்ப்பணிக்க துணிந்து விட்டாள். சின்ன சின்ன ஆசைகளிலே சிம்மானமிட்டு காதலர்களால் போராடி வெற்றி கண்டவள் தான். ஆயினும் ஆண்டவனிடம் தோற்றவள். தாலி தொங்கிய வெண்சங்கு கழுத்திலே நஞ்சு மாலையை ஏற்று பாச பயிற்சி பெற்று எதிரிகளுடன் போராடி எம்மினத்தின் விடியலுக்காய் பூக்கவுள்ள பூ அவள். காதலால் வாடிய வெண்புறா இப்போ சுதந்திரத்துக்காக கொண்ட சுதந்திர புறாவாக மாறவென விரைகின்றாள். நன்றி.